தயவுசெய்து உங்களை கையெழுத்து கும்பிட்றேன் எடப்பாடி சார் அவர்களே, ஒன்றிணைந்து நான் நீங்கள் எதுக்கு அடுத்த கூட்டணி கட்சிக்கு ஆசைப்படுறீங்க? நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்தாவே போதுமே, அடுத்த கூட்டணிக்கு எதுக்கு ஆசைப்படுறீங்க? ஒரு தொகுதி ஒரு முக்குலத்தோர்ன்றத ஒரு இனத்தையே நீங்கள் அப்படியே வெளியே தள்ளுறீங்களே, அவங்கள நீ வெளியே தள்ளிங்கன்னா எழுபது சீட்டு நீங்கள் அப்படியே கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி தோத்துருவீங்க. அம்மா கண்டெடுத்த இயக்கத்தை வந்து அனாவசியமாக தன் கட்டுப்பாட்டில் எப்படி கொண்டு வந்தாங்க? அவ்வளோ பெரிய பலசாலின்னா இங்கே அங்கே இங்கே அங்கன்னு எடப்பாடி அம்மா தூக்கி எறிஞ்சாங்க கேபி முனுசாமியை. எப்படிலாம் வந்து ஒட்டிக்கின்னு OPS ஏமாற்றிக்கிட்டு இருந்துட்டு இன்றைக்கி போய்ட்டு அங்கே போய் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு ஜாதி வன்னியர், ஏன்னா நாங்களாம் வன்னியர் இல்லையா, அவர் மட்டும்தான் வன்னியர். ஸோ நான் தனி நான் பேசுறது மொத்தம் தனிப்பட்ட என்னோட கருத்து, தயவுசெய்து நான் பேசுறது மொத்தம் என்னோட கருத்து. நான் சொன்ன விஷயம் கூட வந்து இறைவன்கிட்ட விட்டுட்டேன், இந்த இயக்கம் நல்லா இருக்கிறதுக்காக கடவுளே பார்த்து நல்ல முடிவு எடு அப்படின்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர மற்றபடி நான் கோபத்திலேயோ இல்லை என்னால் அவருக்கோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா நல்லவங்க வாழட்டும், கெட்டவங்க கடவுள் பார்த்துக்கட்டும், அவ்வளோதான் என்னுடைய கொள்கை. சரி, நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். எதுக்காக இந்த கூட்டம் போட்டோம்னா, செப்டம்பர் நாலாம் தேதி வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம். ஒன்று சேருவதற்கான அனைத்து வாய்ப்பும் அண்ணன் அவர்கள் ஏற்படுத்தி தருவார் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். நான்கு ஆண்டு ஆண்டு காலமாக நம்பிக்கொண்டிருக்கின்றோம். இன்றும் இனிமேல் பட்டும் நம்பிக்கொண்டுதான் இருப்போம். செப்டம்பர் நாலு வரைக்கும் காத்து கொண்டிருக்கோம். அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க, தட்டி விடுங்க, இந்த குதிரையெல்லாம் பறக்கும். அதுக்கப்புறம் Vijay இல்ல நம்ம தான், சரிங்களா? அந்த நம்மளுக்கு அரசியல் தெரியும். பாவம் Vijay சார் இருக்க வேணாம். அவர் ரெண்டா ரெண்டாயிரத்தி ஆமா ரெண்டாயிரத்தி நாலுல கில்லி படம் வந்துச்சு. அப்போ அந்த டைம்ல நான் பாக்ஸர் ஹோட்டலில் சாப்பிடும்போது அவர் இருந்தார் Vijay சார். சொன்னேன், சார் நீங்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி மக்கள் பேசுகிறாங்க. அப்போ அவரை பற்றி தெரியாது, ஏது உடனே வந்துனார் சொன்னேன். அவர் சொன்னால் ஞாபகம் இருக்கும், நம்ம நான் தான் சொன்னேன் முதல் முதல்ல அப்போ. ஸோ அந்த மாதிரி அவர் வேகத்துக்கு எடப்பாடி கிடையாது. Vijay விஜய்க்கு ஈக்குவலாக எடப்பாடி நினச்சிக்கின்னு போனார்னா தப்பு, எம்ஜிஆருக்கு ஈக்குவலாக எடப்பாடி நினச்சின்னு போனால் தப்பு. தயவுசெய்து உங்களை கையெழுத்து கும்பிட்றேன் எடப்பாடி சார் அவர்களே, ஒன்றிணைந்து நான் நீங்கள் எதுக்கு அடுத்த கூட்டணி கட்சிக்கு ஆசைப்படுறீங்க? நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்தாவே போதுமே, அடுத்த கூட்டணிக்கு எதுக்கு ஆசைப்படுறீங்க? ஒரு தொகுதி ஒரு முக்குலத்தோர்ன்றத ஒரு இனத்தையே நீங்கள் அப்படியே வெளியே தள்ளுறீங்களே, அவங்கள நீ வெளியே தள்ளிங்கன்னா எழுபது சீட்டு நீங்கள் அப்படியே கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி தோத்துருவீங்க.
சவுத்துல கிட்டத்தட்ட எழுபது எம்எல்ஏ அப்படியே அவுட் ஆயிடும். நீங்க கொங்கு மண்டலத்துல வச்சு ஆட்சி பிடிச்ச முடியுமா? இந்த பக்கம் வடக்கு இருக்கு, நூத்தி இருபது தொகுதி வன்னியர் தொகுதி, அந்த பக்கம் சவுத்துல முக்குளத்தூர், இது ரெண்டு இனத்தையுமே நீங்க உரிய மரியாதை கொடுக்கல. சரி, எப்படியோ ஒண்ணு கடவுள்கிட்ட விட்டுருவோம். அண்ணன் அவர்கள் பேசட்டும், எதிர்காலம் இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், இந்த கட்சியோட வளர்ச்சிக்காக எங்க மாவட்டத்தை சேர்ந்த என்னை நம்பி வந்த அனைவருக்கும் எந்த நேரத்தில் நான் துணை இருப்பேன். இது வந்து அரசியல் சார்ந்து இல்லை, தனிப்பட்ட முறையில என்னால் என்ன முடியுமோ அந்த சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். அதையும் தெரிவித்து வெகு விரைவில் கன்னியாகுமரியிலிருந்து அண்ணா வீடு வரைக்கும் சுமார் எழுநூறு கிலோமீட்டர் வந்து தொடர் ஓட்டமாக நாங்கள் ஒரு நூறு பேர் ஜோதி எடுத்துக்கிட்டு வந்து அண்ணா வீட்டில் அந்த நிகழ்ச்சி முடிக்கிற மாதிரி நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி விழாவுக்கு அண்ணன் அவர்கள் ஒத்துழைப்பு தேவை என்பதை நேரில் தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்பளித்த ஐயா OPS ஐயா அவர்களுக்கும், மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கும், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் தலைவணங்கி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.